வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்னைக்கு முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய பீகார் மாநிலத்தினுடைய தேர்தலில் பாஜக ஒரு அறுதி பெரும்பான்மை பெற்றிருக்கிறத பார்க்க முடியுது. இந்தியா கூட்டணி காங்கிரஸ் தேஜஸ்வி யாதவ், அதாவது ராஷ்டிரிய ஜனதா தளம் கூட்டணி ஒரு பலத்த பின்னடைவை சந்திச்சிருக்கு. இதுக்கு உண்மையான காரணம் என்ன? பாஜக இந்த முறை வெற்றி பெற்றதற்கான பின்னால் இருந்த முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத தான் ரத்தின சுருக்கமா இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல பீகார் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் கல்வியில ரொம்பவே பின்தங்கிய ஒரு மாநிலம். அதனாலதான் நம்ம பார்க்கிறோம் பெரும்பான்மையானவர்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்து நம்ம தமிழகம் உட்பட பல்வேறு மாநிலங்கள்ல வேலை செய்துட்டு இருக்காங்க. அங்க கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக முதல்வராக இருக்கிறார் நிதிஷ்குமார். அவர் யாரு கூட கூட்டணி வைத்தாலும் சரி, அவர் இடம் பெற்றிருக்கிற கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியாக இருக்கிறது என்பதுதான் அந்த மாநிலத்தினுடைய கடந்த 20 ஆண்டு காலத்தினுடைய வரலாறாக இருக்கு. இந்த நேரத்துல பாஜக ஒரு பெரிய அளவிலான ஒரு வெற்றியை பெறாங்க. இவ்வளத்திற்கும் பீகார்ல ஓட்டு திருட்டு நடைபெற்றது அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி நீண்ட நெடிய பேரணி பண்ணாரு, மக்களை சந்தித்து பரப்புரை செய்தாரு. இவ்வளவு ஏன் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட நேரடியா பீகார் மாநிலத்திற்கு சென்று அங்க போய் ராகுல் காந்தி அவர்களோட அந்த ஓட்டு திருட்டுக்கு எதிரான பரப்புரையில எல்லாம் கலந்துகிட்டாரு. இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணிகள் ஆளக்கூடிய மாநிலங்களின் முதல்வர்கள்லாம் அங்க வந்திருந்தாங்க. இவ்வளவு இருந்த பிறகும் கூட ஒரு பலத்த போட்டியை கூட உருவாக்க முடியாம காங்கிரஸ் கட்சி ஒரு பெரிய பின்னடைவை, காங்கிரஸ் மட்டுமல்லாம தேஜஸ்வி யாதவ், அதாவது லாலு பிரசாத் யாதவ் அவர்களுடைய மகன், ஒரு பெரிய தோல்வியை சந்திக்கிறார். இந்த தோல்விக்கான முக்கியமான காரணங்களை முதல்ல பார்த்துட்டு பாஜக வெற்றிக்கான காரணங்களையும் பார்த்தலாம். முதல்ல தோல்விக்கான முக்கியமான காரணங்கள் லாலு பிரசாத் யாதவ் அவர்களுடைய மகன் தேஜஸ்வி யாதவ். தேஜஸ்வி யாதவ் இளைஞர்களுடைய முகாமாக இருக்கிறார். கிட்டத்தட்ட மூன்றாவது முறையாக இந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் அவர் வந்து ஏற்கனவே துணை முதல்வர் போன்ற பதவிகளில் எல்லாம் இருந்திருக்கார். இதே நிதிஷ்குமார் முதல்வராக இருக்கிற பொழுது தேஜஸ்வி யாதவ் துணை முதல்வராக எல்லாம் இருந்திருக்கிறார். அந்த மாநிலம் முழுவதும் அறிமுகமான நபராக இருந்தாலும் கூட அவரோட சொந்த சகோதரர் தனியா ஒரு கட்சி தொடங்கி இருக்கிறார். அந்த கட்சி இவரை கொஞ்சம் சேதப்படுத்தியிருந்தது. அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய நெருக்கடி, அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு பதில் அப்படின்னு நிறைய நேரத்தை தேஜஸ்வி யாதவ் சொல்லப்பட்டார். அது ஒண்ணு. ரெண்டாவது பிரசாந்த் கிஷோர் கட்சி. இங்க எப்படி தமிழ்நாட்டுல விஜய் புதிய வரவாக வந்தாரோ அது போன்று அங்கு பிரசாந்த் கிஷோர் என்பவர் ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர். கிட்டத்தட்ட யார் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வியூகங்களை வகுத்து கொடுக்கக்கூடியவர். அவருடைய கட்சி அங்கு தனித்து ஜன் சுராஜ் கட்சி போட்டியிட்டது. அதுல பிரசாந்த் கிஷோர் தேர்தலை சந்திக்கவில்லை. ஆனால் அவருடைய வேட்பாளர்கள் களத்துல இருந்தாங்க. சோ அவர்கள் ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டுகளை சிதைத்ததுல முக்கியமான பங்கு ஜன்சுராஜ் பார்ட்டிக்கும் இருந்துச்சு. சோ இது ரெண்டும் மேஜரான காரணங்கள். மூன்றாவது அந்த கூட்டணிக்குள்ள இருந்த சிக்கல்கள். ஒரு பொருந்தா கூட்டணி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா காங்கிரஸால் தேஜஸ்வி யாதவ உடனடியா முதல்வர் வேட்பாளராக ஏற்கல, அவங்க இழுத்துக்கிட்டே போனாங்க. அதுல ஏற்பட்ட ஒரு தொய்வு, அது முதல்ல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா கூட்டணி சீட்டுகள்ல உறுதி செய்யறது. நிறைய தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சியும் தேஜஸ்வி யாதவ் அவர்களுடைய ராஷ்டிரிய ஜனதா தளமே மோதக்கூடிய அளவுக்கான சூழலை மாத்தி மாத்தி அவர்கள் அமைத்திருந்தாங்க. அது ஒரு பெரிய பின்னடைவு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்படி அந்த அணி ஒரு வகையில ஜெல்லாகாம இருந்தது இந்த தோல்விக்கான இன்னொரு வகையான காரணம். அது வந்து நிறைய இடங்கள்ல இவர்களே மாற்றி மாற்றி வேட்பாளர்கள் அறிவித்துக்கிறது, போட்டியான சூழலை உருவாக்குறது என்கின்ற அளவுக்கு அது போச்சு அப்படிங்கிறதும் நம்ம பார்த்தோம். பாஜகவோட வெற்றிக்கு மிக முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னா, நிதிஷ்குமார் பாஜக இந்த அணியினுடைய வெற்றி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அங்க வந்து சமூக அடிப்படையில நீங்க அதை வந்து வகைப்படுத்தலாம். அந்த வகையில பீகார் மாநிலத்துல கிட்டத்தட்ட ஒரு 15% முற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்காங்க. அவர்கள் EWS சொல்லக்கூடிய எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்கிற ஒரு திட்டத்தால மத்திய அரசால் பலன் பெற்றவர்கள். அதாவது பொருளாதாரத்தில் நலிவுற்ற முற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கான இடஒதுக்கீடு, அதுல 15% ஓட்டை அப்படியே பாஜக சேவகம் பண்ணிட்டாங்க. பட் அதுல அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான் பிரசாந்த் கிஷோர். அவர் அவங்க ஆதரிக்கல அப்படிங்கிறதும் அந்த கட்சிக்கு இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பலவீனங்கள் மூலமா நம்ம உணர்ந்துக்கலாம். ரெண்டாவதா பார்த்தா மிக முக்கியமான ஒரு செக்டார் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பட்டியல் சமூக மக்களுடைய ஓட்டு கிட்டத்தட்ட 19%. நான் எப்படி சதவீதம் சொல்ல முடியுதுன்னா, கடந்த 2022 ஆண்டிலே பீகார் மாநிலத்துல ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்திட்டாங்க. அப்ப அந்த பட்டியல் சமூக மக்களுக்கான ரெப்ரசன்டேஷனா இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சி தான் ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களுடைய கட்சி. இப்ப அவருடைய பையன் அந்த கட்சியை லீட் பண்ணி நடத்திட்டு இருக்காரு. கடந்த 2020 சட்டமன்ற தேர்தலில் நிதிஷ்குமாரோடு ஏற்பட்ட மோதலால அவர் நிதிஷ்குமாருக்கு எதிராக வேட்பாளர்களை களமிறக்கியிருந்தார். 5% ஓட்டு அந்த கட்சி தனித்து பெற்றிருந்தது. ஒரே ஒரு தொகுதி தான் ஜெயிச்சிருந்தாங்க. ஆனா இந்த முறை அவர்களும் பாஜக கூட்டணிக்குள்ள இருந்தாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலும் இருந்தாங்க. சோ அதுவும் நல்ல ஒர்க் அவுட் ஆயிருக்கு இந்த அலைன்ஸ்க்கு அப்படிம்பாங்க. மூன்றாவது நிதிஷ்குமாருடைய திட்டங்கள், செயல் திட்டம் அப்படின்னு பாக்குறப்ப நீங்க மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா, கிட்டத்தட்ட இந்த பீகார் மாநிலத்துல மகளிருக்கு சொந்தமா சுயதொழில் தொடங்குவதற்காக ஒரு நபருக்கு 10,000 ரூபாய் வீதம் அவருடைய வங்கி கணக்குல 75 லட்சம் பெண்களுக்கு எலெக்ஷன் க்ளோஸ் ஆன நேரத்துல, ஒரு தேர்தலுக்கு நெருக்கமான நேரத்துல வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டிருந்தது. அது பலத்த தாக்கத்தை அது ஓட்டு அரசியல்ல ஏற்படுத்தியிருக்கிறத பார்க்க முடியுது. இரண்டு தரப்புகளும் மாறி மாறி ஆஃபர்களை அள்ளி வீசினாலும் கூட நிதிஷ்குமாருக்கு பெண்களுடைய ஆதரவு அதிகமாக இருந்ததை உணர முடியுது. ஏன்னா இந்த தேர்தலிலேயே நீங்க பாத்தீங்கன்னா பீகார்ல பெண்கள் தான் அதிகமான அளவுல வாக்க பதிவு செய்திருந்தாங்க. பெண் வாக்காளர்கள் அதிகமான எண்ணிக்கையில ஓட்டு பண்ணியிருந்தாங்க. சோ அவர்களுடைய அந்த மதிப்பீட்டுல மிக முக்கியமான இடத்துல நிதிஷ்குமாருக்கு ஒரு பிளஸ் அமைந்தது. பெண்களுக்கு அரசு வேலையில் இடஒதுக்கீடு, அது மட்டும் இல்லாம சைக்கிள் வழங்கியது, ஸ்கூட்டர் வழங்கியது, நிறைய லேடிஸ் ஸ்கீம்ஸ் அவர் நிறைய பெண்களுக்கான திட்டங்கள் செயல்படுத்திருக்கார். மதுவிலக்கை அமல்படுத்தியிருந்தார். இதெல்லாம் சேர்ந்து பெண்கள் மத்தியில அவருக்கான ஒரு இமேஜை உருவாக்கி இருந்துச்சு. இன்னொன்னு வளர்ச்சி அப்படிங்கிற புள்ளியில டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் அப்படிம்பாங்க பீகார் கவர்மெண்ட். அந்த கவர்மெண்ட்ல நம்மளாம் தமிழ்நாட்டுல பேசுவோம், இது என்ன மத்திய பட்ஜெட்டா அல்லது மாநில பட்ஜெட்டா, நிதியை பூரா கொண்டு வந்து இங்கேயே கொட்டுறாங்க அப்படின்னு நம்ம பேசுறாங்க கூட அது உள்ளூர்ல ஒர்க் அவுட் ஆகும்ல. பிஜேபி கவர்மெண்ட் இந்த பீகார் மாநிலத்துல நிறைய சாலைகள் போட்டிருக்காங்க, ரோடு பண்ணியிருக்காங்க என்பது உள்ளிட்ட பல்வேறு செயல் திட்டங்கள் அதுல பேசு பொருளாக இருந்தது. இதெல்லாம் சேர்த்துதான் பீகார்ல இந்த அணியினுடைய வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. இந்த அணியினுடைய வெற்றிக்கு மூன்று முக்கியமான காரணங்கள் சொன்னா பெண்கள் வாக்கு, இன்னொன்று பாஜக நிறைய நிதியை மத்திய அரசினுடைய திட்டங்களை எல்லாம் பீகாருக்குள்ள கொண்டு போனது, நிதிஷ்குமார் பாஜக இடையில கூட்டணி சுமூகமான முறையில் 101 101 என்று பிரித்தாலும் கூட தேர்தலுக்கு பின்பு யார் முதல்வர் என்பதில் சந்தேகங்கள் குழப்பங்கள் இருந்தாலும் கூட சரிசமமாக பிரித்துக் கொண்டது உள்ளிட்ட விஷயங்களை நம்ம ஒரு பக்கம் சொல்லலாம். காங்கிரசினுடைய பலவீனங்கள், அவர்கள் கூட்டணி ஜெல்லாகாம இருந்தது, முதல்வர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவை உரிய நேரத்தில் அறிவிக்காதது, ஓவைசி கட்சி கடந்த சட்டமன்ற தேர்தலில் 5 சீட்டு ஜெயிச்சிருந்தாங்க, 6 சீட்டு தான் கேட்டார் அவர் இந்த முறை. அந்த ஒரு சீட்டை கூடுதலாக கொடுத்திருந்தா அவரை உள்ளே இழுத்து போடுறா, இஸ்லாமியர்கள் ஓட்டுகள் உடையாமல் இருந்திருக்கும். பட் அந்த இடத்திலும் தவறு செய்தார்கள். சோ அந்த வகையில காங்கிரஸ் தேஜஸ்வி யாதவ் கூட்டணியின் பலவீனம் பாஜகவுக்கு வெற்றியை பெற்று தந்திருக்கிறது. பீகாரினுடைய தேர்தல் முடிவுகள் அதைத்தான் நமக்கு காட்டுகிறது. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.